Hi friends, welcome to Metro Story. Yes, Vijay and then Kaveri as a Lakshmi Priya and then Swaminathan, இவங்க ரெண்டு பேருமே மகாநதி சீரியல் சீரியல் ட்ராக்ல வந்து போயிட்டுருக்காங்க. காவேரி வந்து மகாநதி ஸ்டார்ட் அப்லேருந்து வந்துட்டாங்க. விஜய் வந்து இப்போ தான் வந்தார். அவர் வந்த பிறகு தான் சீரியல் இன்னும் வந்து நல்லா போகுது அப்படின்னு சொல்லி மக்கள் மைண்டில் ஒரு மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ஃபேன் பேஜ், அதாவது வீகா அப்படின்ற ஒரு ட்ராக் வந்து இப்போ வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி காவேரி பிடிச்சவங்க இருப்பாங்க, சுவாமி வந்த பிறகு சாமியை பிடிச்சவங்க இருப்பாங்க. ஓகேங்களா, ரெண்டு பேர் இருக்காங்க. இதுதாங்க ட்ராக்கில் போயிட்டுருக்கிறது. இப்போ என்ன சொல்ல வரேன் இந்த வீடியோலனா, கட் அண்ட் ஷார்ட்டாக முடிச்சிடறேன், because video ரொம்ப லென்த்தாக போயிடும். ஒன்ஸ் அதாவது நிவீனை க லவ் பண்ண காவேரி வந்து ஸோ ஒரு கட்டத்தில் வந்து விஜயை வந்து மீட் பண்ணுறாங்க. அதாவது பசுபதியை எதிர்க்கக்கூடிய ஆளாக வந்து ஒரு கட்டத்தில் வந்து விஜயை மீட் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் வந்து நான் அது ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷன் சம்மந்தமாக அவர் வந்து கான்ட்ராக்ட் மேரேஜ் பண்ணிடுறாங்க. ஸோ கான்ட்ராக்ட் மேரேஜ் வெறும் அக்ரிமெண்ட் மட்டும் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து காவேரி வந்து விஜய் அவாய்ட் பண்ணிட்டு நிவீனை தான் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. பட் அங்கே ஒரு இன்சிடென்ட் நடந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க கழுத்தில் ஏறக்கூடிய அந்த தாலி. ஸோ இது ஒரு டம்மி கல்யாணமாக இருந்தால் கூட அவங்க கல்யாணம் ஒன்ஸ் அந்த தாலி கயிறு ஏறினதுலேருந்து அவங்க அந்த நொடியை வந்து நிவீனை நம்ம மனசுலேருந்து எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் டாம் அண்ட் ஜெரியாக போயிட்டு இருந்த அந்த லைஃப்பில் வந்து அவங்க ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு கணவன் மனைவியாக நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும் வந்துருச்சு. அதுக்கான ஆதாரமாக அவங்க கன்சீவும் ஆகிட்டாங்க. ஓகேங்களா. இதனால் நிவீனோட வாழ்க்கை வந்து போக இதாகிடும்னு சொல்லிட்டு அவங்களை வெறுக்கவும் ஆரம்பித்து சிஸ்டரை வந்து நிவீனை மேரேஜ் பண்ணுற சுச்சுவேஷனும் ஆரம்பிச்சது. ஓகேங்களா. இதெல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஃபேனும் நல்லா என்ஜாய்மெண்ட்டில் தான் வந்திருந்தாங்க. இப்போ என்ன நடக்குது, இப்போ ரைட் நோ சொல்லுங்கள், ஏன் வந்து காவேரியும் வந்து ட்ராக்ஃபுல்லாக தான் இருக்கிறாங்க, விஜயை காட்ட மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஃபேன்ஸ் வந்து இருக்கிறாங்க. ஸோ இது வந்து மிஸ்மேட்ச் ஆகுது. இது என்ன சீரியலை பார்க்கக்கூடிய அந்த ரசித்து பார்க்கக்கூடிய அனுபவத்தை வந்து தவிர்க்குது அப்படின்ற மாதிரி. பட் எல்லாம் நல்லா தாங்க போகுது. என்ன இப்போ ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் அன்றைக்கி அன் அன்அஃபிஷியலாக அவங்க எக்ஸ்போவில் மீட் பண்ணாதனால ரொம்ப வந்து மனமுடைஞ்சு போயிட்டாங்க ஃபேன்ஸு. அது ஒரு பக்கம் இருக்கும்போது ஏன் எதனால தான் இப்படி போயிட்டுருக்கு, ஷெடியூல் கொடுக்க மாட்டேங்க, விஜய் அவாய்ட் பண்ணுறீங்களா, இல்லை விஜய்க்கு கா ஷெடியூல் அதனால ட்ராக் இப்படி போதா அப்படின்னு. அப்படிலாம் எதுவும் இல்லைங்க. மகாநதி சீரியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கை எழுதி வச்சுட்டாங்க. சரிங்களா. அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்டோரி, அதாவது ஒன் மந்த் பிஃபோராகவே ஸ்டோரி ரெடி பண்ணிவிடுவாங்க. இந்த மந்த் ஷெடியூலுக்கு இதை எடுக்க போகிறீங்கன்னா இது ஸ்டோரியை முன்னாடியே கொடுத்துருவாங்க. இந்த ஸ்டோரியில் யார் யாரெல்லாம் கேரக்டர் இருக்கணும்னு சொல்லிட்டு ஷெடியூலிங்கும் கொடுத்துருவாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து இந்த மாதிரி ட்ராக் போயிட்டுருக்கு. அவர் அவருடைய படம் ரிலீஸ் ஆகாதனால அவர் வந்து ஒன்றாந்தேதி எக்ஸ்போவில் கலந்துக்க முடியல. சரிங்களா. இதான் வந்து மெயின் ரீசன். அந்த ரிலீஸ் ஆகாத அந்த ஒன் வீக்லேயே வந்து அந்த பிரச்சனை ஓவர். அதுக்கப்புறம் சாமி ஃப்ரீ தாங்க. சரிங்களா. அவர் வந்து எந்த ஷெடியூலுமே இல்லை. அவருடைய பர்சனல் ஐடியா வந்து அவர் வந்து பர்சனலைஸ்டாக வந்து டீஆக்டிவேட் பண்ணி வச்சுருக்காரு. அதுக்கும் வேறு எதுக்கும் சம்மந்தம் கிடையாது. மகாநதி சீரியலில் அவருடைய ஷெடியூல் எப்போ வந்தாலும் அவர் வந்து இப்போ நைட்டு கூப்பிட்டாலும் வரணும், ஒன் ஹவர் முன்னாடி கூப்பிட்டாலும் வந்து தான் ஆகணும். ஓகேங்களா. காவேரியும் எல்லாருமே எல்லா ஆர்டிஸ்ட்டுமே அதே மாதிரி தான். பட் ஏன் ஆடியன்ஸ் எதிர்பார்க்குறது என்னென்னா, காவேரி விஜய் வந்து பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து அவங்களுடைய ஷெடியூல் இருக்கணும், அவங்கள வச்சே கதையை மூவ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கதைக்கேற்ற மாதிரி தான் வந்து கேரக்டரைஸே அவங்க கொண்டு வராங்க. ஓகேங்களா? ஆடியன்ஸை வந்து ரீச் பண்ணுறாங்க. பட் மகாநதி சீரியலில் ஒரே ஒரு தப்பு மட்டும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வராங்க, கண்டினியூட்டி வந்து கொடுக்க மாட்டுறாங்க. ஸோ இந்த கண்டினியூட்டி இல்லாததுனால ஃபேன்ஸ் மைண்டில் வந்து விஜய் காவேரிக்கு ஷெடியூல் இல்லையா, ஏன் விஜய் அவாய்ட் பண்ணுறாங்க, அந்த மாதிரி தேவையில்லாத இன்சிடென்ட் வருது. Because அந்த கோர்ட் சீனில் வந்து கோர்ட்லேருந்து விஜயை வெளியே எடுத்தாங்க, அதுக்கப்புறம் காவேரியை மீட் பண்ணி அவர் வந்து பேசலையே அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்து போய்ட்டாங்க. Because இதுக்கு முன்னாடி எல்லாமே அணு அணுவாக ரசிச்சுட்டு வந்தாங்க. கிளாம் அதாவது வீக்கா ஃபேன்ஸ் ஆகட்டும், காவேரி ஃபேன்ஸ், சாமிநாதன் ஃபேன் மூணு பேருமே இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாமே எல்லாம் ஒன்று தான், ஒரு மகாநதி ஃபேன்ஸை என்னென்னு பார்க்குறீங்கன்னா அந்த கோர்ட் சீன்லேருந்து வெளியே வந்தாங்கன்னா ஒரு ரசித்து ஒரு நாலு வாரத்தை ஆறுதலாக பேசணுமே, அது மிஸ் ஆகிடுச்சு, அந்த கண்டினியூட்டி கொடுக்கல. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களும் கண்டினியூட்டி கொடுக்காம டைலாக்ல மிஸ் மேட்ச்சு இது எல்லாம் எங்கே கொண்டு வந்து நிறுத்துதுன்னா, அதாவது மெயின் கேரக்டரான விஜய் காவேரி அவங்கள தான் டார்கெட் பண்ணுது. ஏன் இவங்களுக்கு கொடுக்கல, ஏன் அவங்களுக்கு கொடுக்கல, அவங்க ஸ்க்ரீனில் வரணும், அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. ஆக்சுவலாக ஷெடியூலிங் வந்து சாமிக்கும் சரி காவேரிக்கும் சரி எந்த ஆக்டி ஆக்டர்ஸ் இருந்தாலும் சரி மகாநதி ஷூட்டுன்னு இருந்தாங்கன்னா அவங்க ஷெடியூல் வந்துடணும். விஜய் வந்து ஃப்ரீயாக தான் இருக்கார், எந்த ஒரு ப்ரெஷரும் கிடையாது அவருக்கு. அவர் கூப்பிட்டா வந்து நடிச்சு கொடுத்துட்டு போயிடுவார். ஸ்டோரி இந்த பொசிஷனில் இந்த பர்சனுக்கு இதுதான் இருக்குது அப்படின்னு வந்து கொடுத்துட்றாங்க. அதை வந்து கிளியர் கட்டாக மேக் பண்ணக்கூடிய வந்து இந்த இடத்துல வந்து பிரவீன் பெனட் சார் இருக்கிறாரு. ஸோ கண்டினியூட்டி மட்டும்தான் மிஸ் ஆகுது. அதை மட்டும் கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் வந்து எங்கே கமெண்ட் பண்ணுமோ அங்கே பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சதுங்க. மற்றபடி நீங்கள் ஆக்டர்ஸை குறை சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லையா. விஜய் எனக்கு வேணும், விஜய் காவேரி ரீயூனியன் வேணும், அந்த மாதிரி நம்ம கேட்கலாம். பட் கதைக்களத்தை அவங்க தான் டிசைடு. ஓகேங்களா? ஒன் பட் சீரியலை பார்க்க போகிறதா வேண்டாமான்னு நம்ம தான் டிசைடட். பட் நம்ம லைக் பண்ணிட்டோம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயத்தையும் நம்ம ஏ ஏற்று தான் ஆகணும் இல்லையா? ஸோ அதனால் பர்சனலைஸ்டாக இல்லை அன்வான்டாக போயிட்டு நம்ம கா விஜய் தான் ஷெடியூலிங், காவேரி தான் ஷெடியூலிங் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இல்லாதனால தான் ட்ராக் இப்படி போகுது அப்படிலாம் எடுத்துக்க வேண்டாம். கதை அவ்வளோதாங்க, சரிங்களா? இப்போ ஆக்டர்ஸ் எல்லாமே ஃப்ரீயாக தான் இருக்கிறாங்க. அவங்க கதைக்களம் கூப்பிட்டு ஷூட் பண்ணால் விஜய் கண்டிப்பாக இங்கே தான் இருப்பார். ஓகேங்களா? அவருடைய ட்ராக் வந்ததுன்னா விஜய் இங்கே தான் இருப்பார், காவேரி மேடமும் இங்கே தான் இருப்பாங்க. எல்லாருமே வந்து கோஆர்டினேட் பண்ணி ஆக்டிஸ் பண்ணி சீரியலை வந்து சூப்பராக கொடுக்க அவங்க ரெடி. இது எல்லாம் முழுக்க முழுக்க யார் கையில் இருக்குன்னா ஸ்டோரி ரைட்டர் கையில் இருக்குது, பிபி சார் கையில் இருக்குது. கண்டினியூட்டி மிஸ் ஆகாமல் எடுக்கக்கூடிய முழு பொறுப்பும் பிபி சார்கிட்ட இருக்குது. பட் அவர் வேறு ஒரு ஒர்க்கில் ஷெடியூலில் இருக்கனால இந்த மாதிரி ஒரு அசிஸ்டன்ட் டைரக்ட் கூட ஹேண்ட் ஓவர் பண்ணுறாரு. அவங்க வந்து எடுக்கும்போது கதைக்களம் ரொம்ப வந்து மிஸ்மேட்ச் ஆகுது. அதுதான் மெயின் ரீசனாக வந்து போகுதுங்க, சரிங்களா? So hand over hand over பண்ண பண்ண அந்த டிஸ்கண்டினியூட்டி வந்து கிடச்சிட்டே இருக்கும். ஸோ இதுதான் வந்து மகாநதி சீரியல் நடந்துகிட்ருக்கு. ஸோ இதுக்கு விஜய் காவேரி சா ஆஸ் அ சாமிநாதன் லக்ஷ்மி பிரியா அவங்க வந்து ரீசன் கிடையாதுங்க. இதை வந்து தரவாக புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.